தமிழ் மணக்கும் திசையெல்லாம் தேடினேன் உன்னை, சான்றோர்தம் அவையெல்லாம் அலையவிட்டேன் கண்ணை. தமிழ் மணக்கும் திசையெல்லாம் தேடினேன் உன்னை, சான்றோர்தம் அவையெல்லாம் அலையவிட்டேன் கண்ணை. கமழ்கின்ற பைந்தமிழே காவியமே, கண் கலங்கி கதறவிட்டு சென்றனையோ.
தலைவர் ஆறாம் ஆண்டு நினைவு நாளில் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் காட்பாடி வடக்கு பகுதி செயலாளர் அருமை சகோதரர் வன்னியராஜா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கும் நம்முடைய மாவட்ட பொருளாளர் அண்ணன் சி என் அவர்களே, அண்ணன் சின்னவர் அவர்களே, முன்னாள் ஒன்றிய செயலாளர் பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் தயாநிதி அவர்களே, மாநகர அவைத் தலைவர் அண்ணன் சூரியன் என்கின்ற கோவிந்தன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் மண்டல குழு தலைவர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, வட்ட செயலாளர்களே, பகுதி நிர்வாகிகளே, அனைத்து கழக தோழர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய தமிழின தலைவர் தலைவர் அவர்கள் இந்த நாட்டில் அறுபது ஆண்டு காலமாக, இந்த எழுபது ஆண்டு காலமாகவும் இந்த தமிழ் சமுதாயத்துக்காக உழைத்தவர். அவர் இன்று இந்த நாட்டுக்காக உழைத்து நம்ம எல்லாம் இந்த தமிழ் சமுதாயத்தை ஒரு முன்னின்று பெரிய தமிழ்நாட்டுக்கு இந்த இந்தியாவுக்கே வழிகாட்டியாக திகழ்ந்தவர். அவர் நினைவு நாளை போற்றி அவரை வணங்குவோம்.
கன்னித் தமிழை கண் போல் காக்கும் காவிய நாயகர் யார்? அன்னை நாட்டின் உரிமைகள் மீட்க அயராதுழைப்பவர் யார்? அவர்தான் கலைஞர்.